ராகி வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ராகி சிமிலி உருண்டை எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். 5 கரண்டி அளவு ராகி மாவு சேர்த்துக்கிறேன் ஒரு பவுலில். ஒரு அரை ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். ஒன்றா கலந்து விட்டுடலாம். அது கூட தண்ணி ஆட் பண்ணி மாவு பிசைஞ்சு வைக்கலாம். அடை தட்டுற அளவுக்கு பதம் இருக்கிற மாதிரி பிசைஞ்சு வச்சுக்கணும். அடுத்து வாணலில் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றாமல் வெறும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். வேர்க்கடலையை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஆறுனதும் தோல் எடுத்துடணும். தோலோடையும் சேர்த்துக்கலாம், இல்லை தோல் எடுத்தும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்து கருப்பெல்லு அதே வாணலில் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன், எண்ணெய் சேர்க்காம. அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து நம்ம மாவு பிசைஞ்சு வச்சோம், அதை வந்து அடை போல் தட்டிக்கலாம். அதில் நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெந்ததும் திருப்பி போட்டு ரெண்டு சைடும் வேகிற அளவுக்கு திருப்பி போட்டு எடுத்துக்கணும். அடுத்து ஜாரில் நம்ம தோல் எடுத்து வேர்க்கடலையும் ரோஸ்ட் பண்ணி வச்சுருந்த எள்ளையும் ஒன்றா சேர்த்து ஒன்றும் பாதியமாக அரைச்சிக்கலாம். அப்புறம் ஜாரில் திரும்பவும் நம்ம அடை போல் தட்டி வச்சுருக்கிறத பீஸ் பீஸாக போட்டு அதில் வெல்லம் பொடி பண்ணி வச்சுருக்க வெல்லத்தையும் நம்ம அதில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதம் அளவுக்கு அரைச்சி எடுத்திருக்கேன். அதை தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த ராகி மாவும் வெல்லத்தையும் ஒன்றா அரைச்சதை தனியாக ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிட்டேன். இப்போது எள்ளு வேர்க்கடலை அரைச்ச பவுடரை இதில் ஒன்றா சேர்த்துக்கலாம். ஒன்றா கலந்து விட்டுக்கலாம். இப்போ ஒன்றா கலந்து வச்ச இந்த மிக்ஸை உருண்டை போல் பிடிச்சு எடுத்துக்கலாம். நல்லா இறுக்கமாக. எல்லா உருண்டையும் தனித்தனியாக எடுத்து உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். ஹெல்த்தியான ராகி சிமிலி உருண்டை ரெடி. ஏர்டைட் கண்டெய்னரில் 3-4 டேஸ் ஸ்டோர் பண்ணி சாப்பிடலாம்.